Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம ரோட்டு சைட் காளான் ரெசிபி நம்ம வீட்லேயே ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரோட் சைடில் கிடைக்கிற காளான் நமக்கு முட்டைக்கோஸில் தாங்க செய்கிறாங்க. நான் 1/4 கிலோ அளவு முட்டைக்கோஸை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட 1 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம். அடுத்து 1/2 கப் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதோட அளவு 50 கிராம். காரத்துக்கு 1 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கிங்க. அடுத்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கையால் நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. முட்டைக்கோஸில் தண்ணி விடுற மாதிரி இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் கலக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கணும். அப்போ தான் எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. சீக்கிரத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. அடிப்பகுதியெல்லாம் செவந்துட்டு நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அடிக்கடி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. எண்ணெயோட சலசலப்பு சத்தெல்லாம் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கலர் மாறிடுச்சு, நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மீதி இருக்கிறது இதேமாரி பொரித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா ஆறின பிறகு கையால் இதுமாரி பிச்சு போட்டுக்கலாங்க. ரோட் சைடில் நமக்கு இந்த மெத்தடில் தான் நமக்கு செய்கிறாங்க. ரொம்ப தூளாலாம் பிச்சுக்க கூடாதுங்க. ஒரு பகுதி எடுத்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 பகுதியாக நம்ம பிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த அளவுக்கு நம்ம பிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப பொடியாக செய்யக்கூடாது. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம கிள்ளி போட்டுக்கலாங்க. ஃப்ளேவருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். காரத்துக்கு 1/4 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே கோஸ் பொரிக்கிறதுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த அளவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. சோயா சாஸ் அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. அடுத்து 2 ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
சோயா சாஸில் உப்பு இருக்குங்க, அதனால் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேங்க. இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம கடாயில் ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுப்போம். கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி ஊற்றின உடனே நம்ம பொரித்து வச்ச முட்டைக்கோசையும் உடனே சேர்த்துடணுங்க. இல்லைன்னா நமக்கு கெட்டியாகிடும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆகணும். ரொம்ப ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்குங்க. நம்ம ரொம்ப சுலபமாக ரோட்டு சைடு காளான் வந்து முட்டைக்கோசை வச்சு வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.